மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 71. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் இறைவசனம், என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். அன்புமிக்கவர்களே, இத்திருப்பாடல் குறைகளை எடுத்துச் சொல்லும் ஒரு இறை வேண்டலாக இருக்கின்றது. அதே சமயத்திலே எதிர்நோக்கை அதோடு சேர்த்து இறைப்பற்றை வெளிப்படுத்தும் ஒரு திருப்பாடலாகவும் இருக்கின்றது. ஒரு புறம் பார்த்தால் அது ஒரு இறைவேண்டல், இன்னொரு புறம் பார்த்தால் அது ஒரு புகழ் பாடல். ஆசிரியரின் குறை ஒன்று இருக்கின்றது. அப்படி என்ன குறையை, என்ன சிக்கலை அவர் அனுபவிக்கிறார் என்று பார்ப்போம் என்றால், 4வது வசனம் சுட்டி காட்டுகிறது. பொல்லார் கைகளிலும் நெறிகேடும் கொடுமையும் நிறைந்தோர் பிடியிலும் சிக்கி தவிக்கின்றார் என்பதை அந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. எனவே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து ஆண்டவரே என்னை காத்தருளும் என்று அவர் வேண்டுகின்றார். 13வது வசனத்தை படித்து பார்த்தாலும் அதில் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது, பழித்துரைப்பவர்கள் இந்த ஆசிரியரை கொடுமைப்படுத்துகின்றார்கள், தீங்கு செய்ய தேடுகிறவர்கள் இவருக்கு தொந்தரவு கொடுக்கின்றார்கள். இப்படியாக பல்வேறு நெருக்கடிகளால் இக்கட்டுகளால் துன்புறும் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுகின்றார் என்பதை இன்றைய திருப்பாடலின் முதல் வசனம் தெளிவாக எடுத்து சொல்கிறது. அடைக்கலம் புகுவது என்றால் என்ன? அடைக்கலம் புகுவது என்றால் தீயவர்கள், ஆபத்துக்கள் அனைத்திலும் இருந்து காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பான ஒரு ஆளிடமோ ஒரு இடத்திலோ சரணடைவது அல்லது தஞ்சம் புகுவது. இங்கே ஆண்டவரிடம் நெருக்கமாக இவர் இணைவதால் ஆபத்துக்கள் ஓடிப்போகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த திருப்பாடலின் ஆசிரியருக்கு ஆண்டவருடைய நீதிதான் அவருடைய பாதுகாப்பின் அடித்தளமாக இருக்கின்றது, அதுதான் அவருடைய எதிர்நோக்கின் அடித்தளமாக இருக்கின்றது என்பதை 2ஆம் வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். ஆம், ஆண்டவர் நீதி உள்ளவர், நீதியை நிலைநாட்டக்கூடியவர். எனவே அந்த நீதியின் மட்டில் தன்னுடைய எதிர்நோக்கை வைத்து தன்னை விடுவித்தருளும்படி துன்புறும் இந்த ஆசிரியர் வேண்டுகின்றார். இப்படி ஆண்டவர் உறுதி தருபவராய் இருப்பதால், ஆண்டவர் விடுதலை தருபவராய் இருப்பதால் கடவுளை பல்வேறு பெயர்களினாலே ஆசிரியர் அழைக்கின்றார். ஆண்டவரை பாறை என்றும் அடைக்கலம் என்றும் கோட்டை என்றும் அவர் அழைக்கின்றார். என்னுடைய ஜெபத்திற்கு காது கொடுத்து கேளும் ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்தில் மிகவும் உருக்கமாக மன்றாடுகிறார்.
ஆண்டவரின் இந்த பிரமாணிக்கத்தை தான் ஆசிரியர் தன் வாழ்நாள் முழுக்க அனுபவித்து வருகின்றார். வாழ்நாள் முழுக்க என்றால் பிறப்பிலிருந்து இந்நேரம் வரை தொடர்ந்து ஆண்டவருடைய உடனிருப்பு, ஆண்டவருடைய பாதுகாப்பு, ஆண்டவருடைய விடுதலை தரும் பிரசன்னம் அவருக்கு இருப்பதை அவர் உணர்ந்ததால் தான் 6வது வசனத்தில் இவ்வாறு ஜெபிக்கிறார். பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன், தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர், உம்மையே நான் எப்போதும் புகழ்ந்து போற்றுவேன் என்று அறிக்கையிடுகின்றார். ஆம், ஆண்டவரது உடனிருப்பு அவருடைய ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுதும் இருப்பதாக இந்த ஆசிரியர் உணர்வதால் பிறப்பிலிருந்து இந்நேரம் வரை, இந்நிமிடம் வரை ஆண்டவரே உம்முடைய திருப்பிரசன்னத்தால் பாதுகாக்கப்படுகின்றேன், உம்முடனிருப்பால் நான் தேற்றப்படுகிறேன் என்று அறிக்கையிடுகின்றார். இறைவன் எப்போதும் தனக்கு துணையாயிருப்பதால் ஆசிரியர் என்ன செய்ய விரும்புகின்றார்? ஆண்டவருடைய நீதியையும் அவருடைய மீட்பையும் நாள் முழுவதும் எடுத்துரைக்க விரும்புவதாக 15வது வசனம் நமக்கு அறிக்கையிடுகிறது. அதைத்தான் பல்லவியாக செபிக்கிறோம். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, நன்றி உணர்வுதான் புகழ் பாடலாக மலர்கிறது. ஒருவருடைய வாழ்வு கடவுளை சார்ந்து இருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட அன்பருடைய வாழ்க்கையானது அவ்வப்பொழுது நன்றி சொல்லும் வாழ்க்கை அல்ல, எப்பொழுது நன்றி சொல்லும் வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இத்திருப்பாடல் அருமையான ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற ஆண்டவரே, நாங்கள் துன்பங்களினால் சோர்ந்து போனாலும் எப்பொழுதும் நீர் உடனிருக்கின்றீர் என்ற இந்த திருப்பாடல் ஆசிரியனுடைய அனுபவமும் எங்களுக்கு பெரும் பாடமாய் அமைவதாக. என்ன நேர்ந்தாலும் உம்முடைய நீதியினால் நீர் பாறையாக, அடைக்கல கோட்டையாக இருந்து எங்களை காப்பாற்றுகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து எப்பொழுதும் எதிர்நோக்கு கொண்டு வாழ அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு வழியாக கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.